ஹாய், உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் Muthu Reports சார்பாக முத்து பிரகாஷ் பேசுகிறேன். நான் இன்னைக்கு எதை பற்றி பேச போகிறேன்னு பார்ப்போம். சில தினங்களுக்கு முன் நடந்த குவைத்தில் நடந்த ஒரு மிகப்பெரிய ஒரு துயரச் சம்பவம், அதை பற்றி தான் நான் பேச போகிறேன். என்னடா யாருமே அதை பற்றி பேசவே மாட்டேங்கிற, யாருமே அதை பற்றி பேசவே மாட்டேங்கிறேன்னு சொல்லிங்க. அதாவது 5 தொழிலாளர்கள் வந்து தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள் குவைத்தில் பார்த்தோன்னா லேபராக இருக்கிறாங்க. அவங்க பார்த்தோன்னா கிட்டத்தட்ட எரிஞ்சு வாங்குறாங்க. லேபர் காலனியில் நடந்த ஒரு ஃபயர் ஆக்சிடெண்ட்டால் எரிஞ்சு அங்கேயே செத்து போயிருக்காங்க. இது வந்து தென் மாவட்டத்தை சார்ந்தவர்கள் தான் அதிகமாக அதில் இருக்கிறாங்க. ஏன்னா சொல்லணும் அவசியம் கிடையாது, தென் மாவட்டத்தை சார்ந்தவர்கள் பல பேர் வந்து அங்கே வேலை வாய்ப்புக்காக குவைத்து, துபாய், சவுதி அரேபியான்னு போய் கஷ்டப்படுற கூலி தொழிலாளிகள் அதிகம் பேர் பார்த்தோன்னா 90% பார்த்தோன்னா தென் மாவட்டத்துலேருந்து போகிறவங்களாக தான் இருப்பாங்க. ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய அந்த பொருளாதார கட்டமைப்பு அப்படி இருக்குது. ஸோ இதனால் பொருளாதார கட்டமைப்பு வந்து அங்கே இன்னும் வலிமை பெறது பார்த்தோன்னா அதிக லெவலில் வெளிநாட்டிலேருந்து சம்பாரித்து வர காசு தான். துபாய், சவுதி, பக்ரைனு அது மாதிரியான நாடுகளுக்கு போகிறாங்க அதிகமாக. அந்த இதில் என்ன குவைத்தில் நடைபெற்ற அந்த துயர சம்பவம் 5 பேர், அதுக்கப்புறம் கேரளாவை சார்ந்த ஒரு 5 பேர் கிட்டத்தட்ட செத்து போயிருக்காங்க. ஸோ இந்த விபத்து தான் ஒரு மிகப்பெரிய ஒரு இதுவை ஏற்படுத்திகிட்டு இருக்குது தமிழ்நாட்டிலையும் சரி, எல்லா இதுலேயும் சரி. தமிழக முதலமைச்சர் இதுக்கு ஆழ்ந்த இரங்கலையும் தெரிவிச்சிருக்கிறாரு. ஸோ இது போன்ற இது வந்து பாம்பேயில் நம்ம பார்த்துருப்போம். இது இந்த பாம்பேயில் படத்தில் பார்த்துருப்போம் நம்ம தாராவி. இந்த தாராவியில் பார்த்தோன்னா இந்த ட்ரெயினில் நம்ம போவோம். ட்ரெயினில் போகிற எப்படி வந்து அப்பர் கிளாஸ் லோயர் கிளாஸ் இருக்கிற ஒரு பட்டிகை விட்டு அது மாதிரி தான் அங்கேயும் துபாயிலையும் அப்படியே லேபர் காலனி அதே மாதிரி தான் இருக்கும். ஏன்னா கீழே ஒருத்தர் இருப்பார், அதுக்கு மேலே ஒருத்தர் இருப்பார், அவருக்கு மேலே ஒருத்தர் இருப்பார். இதே மாதிரி இருக்கனால இட நெருக்கடி காரணமாக திடீர்னு நடைபெற்ற அந்த ஃபயர் ஆக்சிடென்ட் கேஸு வெடித்து சில கேஸை தெரியாமல் இது பண்ணி வச்சுருக்காங்க. அதனால் வெடித்து இந்த 5 பேர் உயிர் போயிருக்குது. இது ஒரு துயரச்சம்பவம் தான். இனிமேல் இது மாதிரி நடக்காமல் இருக்கிறது வந்து அவசியம் சொல்லி வீடியோவை அவசியம் நடைபெறாமல் இருக்கணும், இருக்கக்கூடாது. முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கிறது ரொம்ப அவசியம் சொல்லி என் வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். இந்த நம்ம அந்த 5 எம்பாசியில் கான்டாக்ட் பண்ணி நான் அந்த உடல்களை கொடுத்துட்டாங்க. முதலமைச்சர் அஞ்சலி செலுத்திட்டாரு. ஸோ இது மாதிரி துயரச் சம்பவங்கள் நடைபெறாமல் இனிமேல் இருக்கணும். ஸோ என் வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். உங்களுடைய விடைபெறும் Muthu Reports முத்து பிரகாஷ். பாய் பாய்.